ஒரு வாட்டர் மெலனை வச்சு ஒருத்தர் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார், ரீல்ஸ்லாம் போட்டு.
ஆமா.
இப்போ அவர் சினிமாவில் நடிக்கிறாரு.
இப்போ அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஆனால் அதுல அவருக்கு ஒரு பத்து இன்டர்வியூஸ் நடக்குது, பத்து பிளாக்ஸ்லேருந்து அவளை இன்டர்வியூ பண்றாங்க, அவரை நிறைய ப்ரமோட் பண்ணிட்டே இருக்க. என்ன ப்ரமோட் பண்றாங்க? உன்னை உன்னை மொக்க பண்றாங்க, இன்சல்ட் பண்றாங்க, அது உனக்கும் தெரியுது. இல்லம்மா அப்படிலாம் இல்லம்மா, நான்லாம் okay, is a physiotherapist, he studied physiotherapy and is a good doctor, that is all okay, பாராட்டக்கூடிய விஷயம். நீ அவர் ரீல்ஸ் பண்ணியிருக்காரு, அது வந்து நீ அவரை கூப்பிட்டு நீ வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுக்குன்னே நிறைய பண்ணாங்க, அது மக்களுக்கே தெரியும். இன்னைக்கு அவருக்கு அதனால ஒரு படம் கிடைக்குதுன்னா அப்போ what is the definition of Ponram sir பேச வச்சாரு சிம்ரன் மேம்க்கு.
எஸ். <laughs> ம்.
அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்னாங்க நீ நடிச்சிருக்கலாம் அப்படின்னு.
<laughs>
இது சிம்ரன் மேம் காதுக்கு விழுந்துச்சுன்னா அவன் ஜிபி முத்து ஏழை பேதியில போவான் அப்படின்னு பேசியிருப்பாரு அவரு.
ம்.
ஆனா அவரு பார்த்தா அன்னைக்கு லான்ச்ல அவரை சுத்தி பவுன்சர்ஸ், போட்டோஸ், என்னங்கடா எதுடா அப்ப இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை இப்ப பெருசா வைரல் ஆக்கிட்டே இருக்காங்களா? அதனால ஓ அப்படி இருந்தா நம்மளும் நம்ம பண்ணலாமோ அப்படின்ற ஒரு நிலைமைக்கெல்லாம் சீ தூ. கோயிலுக்கு போனா இப்பதான் லேடிஸ்லாம் என்கிட்ட பேசவே ஆரம்பிக்கிறாங்க. மகாதேவி, அந்த கேரக்டர் பேர் மகாதேவி. மகாதேவி எப்படிமா இருக்க? வாங்கடி, என் மைண்ட் வாய்ஸ் வாங்கடி, இப்போ நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுவோம், அதே ஆள் தானே, அதே உருவம் தானே நிக்கிறேன், எப்படி முட்டாளா இருக்கீங்களே, நல்லா நடிக்கிறீங்க அப்படிம்பாங்க. பிடிக்கும்னு சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு பயம். ஏன்னா அவங்க மேல அந்த கரைப்பற்றுன்ற ரேஞ்சுக்கே ஐயோ நீ தொட்டுறாத.
கண்டிப்பா.
எல்லாரும் கேட்பாங்க நீங்க ஏன் படங்கள் பண்ணல, ஏன் படங்கள் பண்ணல? ஏன்னா நான்
நீங்க நடிச்ச படங்கள்லயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டயலாக் நீங்க பேசுனது
ஐயோ அப்படி கேட்டா என்ன சொல்றது?
எத ஏதாவது ஒண்ணு நீங்க நீங்க நடிச்சு நீங்க உங்களுக்காக பேசின டயலாக்.
இல்ல என்னன்னா நம்ம நிறைய கொலாப் இஷ்டத்துக்கு ஒரு ஒரு கொலாபரேஷன்லயே நடிச்சிருக்கோமா?
இல்ல உங்க உங்களுடைய ஃபேவரட் மதுரை ஸ்லாங் தானே? அந்த ஸ்லாங்ல ஒண்ணு ரெண்டு டயலாக் ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? அந்த ஸ்லாங்ல அடிச்சு விடுங்க ஒரு டயலாக்.
இல்ல நான் இவங்க சுஜாவர்ணி மேம்க்கு வந்து கிடாரின்னு ஒரு மூவி டப் பண்ணியிருந்தேன்.
ம் கிடார். ஆமா.
அது ஒரே ஒரு டைலாக் தான் சொல்லியிருப்பேன். அது ஐ மீன் அது அது பஞ்சாச்சு.
ஓகே.
ஏயா கிள்ளி வீசி ஏரியா, அவன் என்ன கிள்ளு கீரையா கிடாரியா அப்படின்னு இப்படிதான் நிறைய ஸ்லாங் பேசுவோம்.
ஓகே.
அது ஒரு சின்ன டைலாக் தான், ஏன்னா பெரிய பெரிய டைலாக்லாம் வந்து ஞாபகம் இல்லை, சாரி.
Okay fine.
Seemaraja வந்து ரொம்ப ஃபேமஸ். அது வந்து ஆமா, அது ரொம்ப பிச்சில் போகும், ரொம்ப ஹை பிச்சில் இருக்கும்.
ம். ம்.
ஏன்டா டேய் நீங்கெல்லாம் வேட்டிய வேட்டி கட்டு தான் கட்டிருப்பீங்க, நல்லா சேலையிலேயே கட்டுவேண்டா, பாக்குறியாடா பாக்குறியான்னு எடுத்து சேலை எடுத்து கட்டுவாங்க.
எஸ்.
அது பொன்ராம் சார் பேச வச்சாரு சிம்ரன் மேம்க்கு.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்னாங்க நீ நடிச்சிருக்கலாம் அப்படின்னு.
இது சிம்ரன் மேம் காதுக்கு விழுந்துச்சுன்னா கொன்றுவாங்க என்ன அப்படின்னு. அவர் டைரக்டரும் வந்து உங்க வாய்ஸ் உங்களுக்கு உட்காருதுங்க, அவங்களுக்கு உட்காரலங்க அப்படின்னாங்க. என்ன சொ- நீங்க தானே கேட்டீங்க டப் பண்ண சொல்லி, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி.
That's really really very nice. ஏன்னா நான் ஞாபகம் வச்சுக்கிற ஒரு கெப்பாசிட்டி உங்ககிட்ட அதிகமா இருக்கு.
யா.
அதனால தான் ஆசை
நான் ஏன்னா நான் இப்போ எனக்கே டப் பண்றது இல்ல, டைம் இல்ல.
ம்.
அதனால படங்களுக்கு அந்த மாதிரிலாம் நிறைய இப்போ நிறைய ஓடிடிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இங்கிலீஷ் டு தமிழ் நிறைய பண்ணிட்டு இருக்கேன்.
ம். மத்த லாங்குவேஜஸ் நீங்க பண்ணதில்ல படங்கள்?
த டே இல்ல, தமிழ், ஹிந்தி, ஹிந்தி டு தமிழ் அந்த மாதிரிலாம்.
Hindi you have done.
No, I have dubbed தமிழ்ல, but I know Hindi.
You have dubbed in Hindi. யூசுவலா இப்போ வந்து குட்டி பத்மினி அம்மா சீரியல்ஸ் வந்து ஹிந்தியும் போகும், தமிழும் போகும். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுல ம்.
ஆப்பர்ச்சுனிட்டி வரல. நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், எனக்கு ஹிந்தியில் வந்தால் ஓகே I can do அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்கேன்.
வரல. ம்.
பட் வரல. ஒரு ஆட் வந்தது பாம்பேல, பட் போனால் அது தமிழ் ஆட்.
ம்.
நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், ஓகே ஹிந்தியும் பேச வைப்பாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்தேன்.
ஓகே.
விஜயாத்ராஜ், நான், தீபா வெங்கட்லாம் போனோம்.
ஓகே.
அப்போ வந்து it was only in Tamil. Okay fine, time has to come. Sudha Chandran ma'am மாதிரி டக்குன்னு அவங்களுக்கு ஒரு கிளிக் ஆச்சு இல்லை, அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சதுன்னா.
யா. உங்களுக்கு அப்படி பாம்பேன்னா அங்க போயிடுவீங்களா? தமிழ்நாட்ட விட்டுட்டு?
அஃப்கோர்ஸ் யா, அப்படிலாம் இல்லை, தாய் மண்ணை எப்படி மறக்கிறது? கண்டிப்பா அவங்க சுதா மேமும் அப்படிதான். கண்டிப்பா இப்போ கூட ஒரு ப்ராஜெக்ட்க்கு வந்து அவங்க கேட்டாங்க, திரும்ப வந்து நடிச்சு கொடுத்துட்டு தான் போனாங்க. பட் எல்லாருக்குமே ஒரு ஒரு ஸ்டெப் மேலே போகணும்னு தானே ஆசை.
மேல போகணும்னு ஆசையா தான் இருக்கும்.
அதுல உண்மையை சொல்லணும்னா நம்ம வந்து சளைச்சவங்க கிடையாது. பட் இந்த அஞ்சு விரல்லையே ஒரு விரல் ஒரு விரல் ஈக்குவலா இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இருக்கிற இந்த சினிமா மீடியா ஒரு மீடியா ஒன்று ஒரு ஒரு லாங்குவேஜுக்கும் வேற வேற மாதிரி இருக்கும்ல. எல்லாத்தையும் கால் பதிச்சுட்டு வரணும்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான். அந்த மாதிரி.
இப்போ வந்து சினிமாங்கெல்லாம் குறைஞ்சு தியேட்டர்ஸ் அதிகமாயிடுச்சு.
ம்
இப்போ உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைச்சா will you prefer going to the theatres?
I mean you mean dramas?
இல்ல இப்போ Theatre dramas இப்போ முக்காவாசி வந்து cinema.
Of course I go. You know அதுல இருக்கிற ப்ளஷரே வேற.
Okay.
Instant ovation, instant standing ovation கிடைக்கும், இன்ஸ்டன்ட் அப்ளாஸ் கிடைக்கும், இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன்ஸ் கிடைக்கும் மக்கள்கிட்டேருந்து.
ஓகே.
அது வந்து நீங்க நடிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு. Because இப்போ நம்ம டிவியில நம்ம நடிக்கும்போது பார்த்துட்டு அழுவாங்களா அழறாங்களா இல்லையான்லாம் நமக்கு தெரியாது. ஆனா மைண்ட்ல இருக்கும், ஓகே இந்த சீனுக்கு நான் மக்களை கலங்க வைக்கிறேன்னு நடிச்சுட்டு நம்ம நடிப்போம். ஆனா அங்க நம்ம நடிக்கும் ஆக்ரோஷமா பேசணும்னா கை தட்டுவாங்க, அழுத அழுவாங்க. அது இன்ஸ்டன்டா ஸ்டேஜஸ்ல கிடைக்கும். அதெல்லாம் நான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. இப்போ வந்து இந்த YouTubeல நெறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. சம் ஃபார் ஆர் அகைன்ஸ்ட் இந்த மாதிரி நெறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இவங்கள பத்தி உங்க கருத்துக்கள் என்ன?
About
About many things. இப்போ YouTubeல வந்து ஏதாவது ஒரு கன்டென்ட் வந்துச்சுன்னா நெறைய பேர் எடுத்து some people talk for, some people talk against எல்லாம் இந்த மாதிரி. சில பேர் சில பேர் திட்டியும் பேசுறாங்க நெறைய பேரு.
ம்
சில பேர் ரொம்ப அப்ளாஸாவும் பேசுவாங்க. இத பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
இல்லை, நான் ஒரு விஷயம் என்னன்னா, ஆம், பேர் புகழோட டெஃபினிஷன்னா இப்போ இப்போ என்னன்னே தெரியாம போச்சு.
இத வரவேற்கிறீங்களா நீங்க?
இப்போ ஒருத்தருக்கு பயங்கரமான புகழ்ல பேர்ல இருக்கான்ல அவன் அப்படின்னு சொ சொ- சொல்றதுக்கு காரணம் என்ன? முன்னாடிலாம் கஷ்டப்பட்டிருப்பான், உழைச்சிருப்பான், நடிச்சிருப்பான், அவனுடைய திறமை வெளியில தெரிஞ்சிருக்கும், அவனை பத்தி ஒரு நாலு பேர் நல்ல பெ- பெ- பெருமையா பேசுவாங்க. ஓகே, அவன் ஒரு அசோசியேஷன் எடுத்து அனாதை குழந்தைங்களுக்குலாம் வந்து பண்றான், நிறைய ஆர்ஃபனேஜ் வைக்கிறான், இதெல்லாம் பார்த்து பாராட்டு. இதுதானேங்க பாராட்டு.
ம்.
அவன் இந்த பொண்ணோட போனான், அவன் இத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கான், ஆ இப்போ அவன் இவனோட இல்ல, இதுவா பாராட்டு?
ம்.
இதுக்கு வைரல் ஆகுதுங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு வைரல் ஆகி சார் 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 உங்களோட ஒரு போட்டோ சார், என்னடா டேய் அவன் ஜிபி முத்து ஏழை பேதியில போவான் அப்படின்னு பேசியிருப்பாரு அவரு.
<laughs> <laughs> ம்.
அவர் இன்னைக்கு மூவி லான்ச் ஓப்பனிங்ல இருக்காரு.
That's true.
ஆனா இருபது வருஷம் இருபத்தி மூணு வருஷம் ஒர்க் பண்ண நம்மலாம் கூட தான் தெரியும், அந்த ப்ரொடக்ஷனுக்கே தெரியும் நம்மள, நம்மள கூப்பிட மாட்டாங்க.
ஆ.
அவன் எல்லாம் பேதியில போவான்னு சொல்லிடுவான். ஆனா அவரு பார்த்தா அன்னைக்கு லான்ச்ல அவரை சுத்தி பவுன்சர்ஸ், போட்டோஸ், என்னங்கடா எதுடா அப்ப பேரு புகழ், என்னடா என்னடா நல்லது செஞ்சாதானடா பேர் புகழ் கிடைக்கணும். Sorry, no offence G P Muthu sir, உங்களை ஒரு எக்ஸாம்பிளா தான் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உண்மையாவே வந்து நம்ம பாராட்டு எதுக்கு கிடைக்கணுன்ற விஷயமே இப்ப மறந்து போச்சு எல்லாருக்குமே. ஓ நீ நெகட்டிவா ஒரு விஷயம் பண்றியா, வா அப்பதான் நீ வைரல் ஆவ, ஏதாவது கண்டென்ட் நெகட்டிவா பண்ணு அப்பதான் நீ வைரல் ஆவேன்றாங்க. உடனே அவங்க ஒரு நாலு பவுன்சர்ஸோட பயங்கரமா மேடை ஏறுறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேற.
<laughs>
ஃப்ளைட் டிக்கெட் ஆயே ஓகே ஏ மேடம் வா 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 அப்படி என்னடா டே டே அவங்க என்னடா பண்ணிட்டாங்க, பண்ணா நல்லவன் பண்ணா நல்லது பண்ணவங்க எல்லாம் வந்து காணாம போயிடுறாங்க.
கண்டிப்பா.
ஸோ இவங்க எதை ப்ரொமோட் பண்றாங்க இப்போ, என்ன எல்லாமே உல்டாவாகி போச்சா? அப்போ நம்ம முன்னாடியெல்லாம் பயப்படுவோம் தெரியுமா, ஒரு ஒரு சின்னதாக நம்மளை பற்றி ஏதாவது ஒரு நியூஸ் வந்துட்டா கூட இல்லை ஐயோ போச்சா, நம்மளை பற்றி பே பேட் கான்டாக்ட் வந்துச்சா போச்சு, இதை மக்கள் நம்ம எப்போ எப்போ மறப்பாங்க, நம்ம எப்போ இதுக்கப்புறம் நம்ம என்னது நல்லது பண்ணி அவங்கள மறக்கடிக்க முடியும்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். இப்போ அப்படி கிடையாது. நீ எப்போ என்ன கெட்டது பண்ணலாம், ஏதாவது ஏய் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ண, சும்மா கையை கிழிச்சுக்கோ, கையை கிழிச்சா போத்து அவர்கள் கையை கிழித்து விட்டார்கள் அப்படின்னு போட்டு நீங்க ஏன் கையை கிழிச்சிங்க அப்படின்னு ஒரு பத்து பேர் பேசி அது வைரல் ஆகி, மேம் நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டீங்க மேம் இப்போ, இட்ஸ் ஓகே.
ம். <laughs> <laughs> ம்.
இது பெருமையான விஷயமா?
<laughs> கண்டிப்பா.
எருமைக்கு பெருமை வேற இதுல. அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி உண்மையா நல்லது செஞ்சு அவங்கள பாராட்டுங்க, அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு புகழ் மேடைக்கு கொண்டு போங்க, அது வேற. அதுக்கு தான் இருக்காங்க இவங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை இப்போ பெருசா வைரல் ஆக்கிட்டே இருக்காங்களா, அதனால ஓ அப்படி இருந்தா நம்மளும் நம்ம பண்ணலாமோ அப்படின்ற ஒரு நிலைமைக்கெல்லாம் சீ தூ நம்மளாம் பண்ணக்கூடாது அப்படி அப்படிலாம் தோணுது சம்டைம்ஸ்.
ம்ஹ்ம். இல்ல இப்ப கூட ஒரு வாட்டர் மெலன வச்சு ஒருத்தர் நெறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார். ரீல்ஸ்லாம் போட்டு.
ஆமா, see I tell you something.
இப்ப அவர் சினிமால நடிக்கிறாரு.
இப்போ அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க, அவருக்கு மனசு கஷ்டமா இருக்காதா?
ம்.
எனக்கு கஷ்டமா இருக்கு அவரை கிரிட்டிசைஸ் பண்ணும்போது. ஆனால் அதுல அவருக்கு ஒரு பத்து இன்டர்வியூஸ் நடக்குது, பத்து பிளாக்ஸ்லேருந்து அவளை இன்டர்வியூ பண்றாங்க, அவரை நிறைய ப்ரொமோட் பண்ணிட்டே இருக்க. என்ன ப்ரொமோட் பண்றாங்க? உன்னை உன்னை வச்சு மொக்க பண்றாங்க இல்லையா?
ம். ம். கண்டிப்பா.
உன்னை மொக்க பண்றாங்க, இன்சல்ட் பண்றாங்க, அது உனக்கும் தெரியுது. இல்லம்மா அப்படிலாம் இல்லம்மா, நான்லாம் எந்திரிச்சு போயிடுவேன்.
ம். ம்.
அவர் ரொம்ப சாஃப்டா இல்லம்மா அப்படிலாம் இல்லம்மா, அந்த ஒரு பக்குவம் வரல. But what is the motive there?
ம்.
What has he done? Okay, he's a physiotherapist, he studied physiotherapy and is a good doctor, that is all okay, பாராட்டக்கூடிய விஷயம். நீ அவர் ரீல்ஸ் பண்ணியிருக்காரு, அது வந்து நீ அவரை கூப்பிட்டு நீ வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுக்குனே நிறைய பண்ணாங்க, அது மக்களுக்கே தெரியும். இப்போ நான் சொல்றனால நான் மாட்டிக்குவேன்றதுலாம் இல்லை, இது வந்து வைரலானாலும் சரி பரவாயில்ல, பட் ஸ்டில் அவரை நீங்க எவ்வளோ பேர் வாரு வாருன்னு வாரி இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு அவருக்கு அதனால ஒரு படம் கிடைக்குதுன்னா அப்போ what is the definition of பாராட்டு, what is the definition of பேர் புகழ், இது எனக்கு தெரியணும்.
Yes. That's right. That that's what I'm trying to ask you. ஏன்னா இப்ப வந்து
இப்ப நான் நான் போய் கோமாளியா எங்கேயாவது போய் சாக்கடையில எல்லாம் பிறண்டு எழுந்து நின்று டான்ஸ் ஆடினேன்னா அது Devipriya சாக்கடையில் ஆடினார் பரிதாப நிலை அப்படின்னு போட்டு என்னை இன்னும் கீழே இறக்குவாங்களே தவிர, நானும் தானே வைரலா பண்ணேன், என்னையே ஏன் மேல கொண்டு போகலன்னு கேட்பேன் நான்.
இல்ல, do you feel இல்ல, அது வந்து அது ஒரு இந்த காரணமா கூட இருக்கலாம்ல. இப்போ வந்து cinema industry, don't you think it's male dominated? இப்போ நீங்க வில்லியா பண்றீங்க. இதுவே அந்த காலத்துல நீங்க பாருங்க, பிரகாஷ் ராஜ் சார் எத்தனையோ ஃபங்க்ஷன் சீஃப் கெஸ்டா போயிருக்காரு. நாசர் சார் வாங்க குத்து விளக்கு ஏத்துன்றாங்க. ஆனா லேடி ஆர்டிஸ்ட் மட்டும் வில்லியா பண்ணாக்கா வேற கோணத்திலே பாக்குறாங்களே, ஏன்?
See, that's the world ஃபேட்டுப்பா, ஒன்றுமே பண்ண. ஆல்ஃபா ஆல்ஃபாக்கு அப்புறம் என்ன சொல்லுவோம், ஆ அந்த மாதிரி பேட்டா, ஆல்ஃபா பேட்டா, அந்த மாதிரி நம்ம ரெண்டு செகண்ட் ரேஞ்சில் இருக்கிறனால it's been already டிஃபால்ட்டாக அப்படி இருக்கிறனாலே இல்லை, we are not being treated accordingly.
ம். ம். இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா ரஜினி சார்லாம் வரும்போது வில்லன் தான், வில்லன்ல இருந்து ஹீரோவா ப்ரமோட் ஆறாங்க. சத்யராஜ் சார் வரும்போது வில்லனு, அங்கிருந்து ஹீரோ ப்ரமோஷன். பட் இந்த வில்லியா வரவங்க வில்லியாவே இருந்து வில்லியாவே அந்த மாதிரி.
இருங்க, நான் ஒன்று சொல்கிறேன். நான் வந்து வில்லியா இல்லை, ஆக்சுவலி நான் வந்து மல்டி கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் மக்கள் வந்து என்னை எப்படி தன்னமா ப்ரொ ப்ரொமோட் பண்ணுறாங்க, ஏய் வில்லிப்பா, பா செம்ம வில்லிப்பா, மீடியாலேயே நம்மளோட ஆர்டிஸ்டே நம்மளோட டைரக்டர்ஸே செம்ம வில்லிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஐயோ எத்தனை அத்திப்பூக்கள்னு ஒன்று பண்ணேன், போலீஸ் ஆஃபீஸர், அது பாசிட்டிவ் ரோல். சொர்க்கம் பாசிட்டிவ் ரோல், பொண்டாட்டி தேவைன்னு ஒன்று சரிகமால பண்ணேன், பாசிட்டிவ் ரோல், காமெடி எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
ஆனால் உங்களுக்கு பண்ண அந்த ரெண்டே ரெண்டு ப்ராஜெக்ட்னால நான் வில்லியா மட்டுமாவே தெரிகிறேன், இனிமே நான் வில்லியா தான் இருக்கணும், ஐயோ அவங்களுக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ் வேண்டான்னு சொல்கிற டைமில் எனக்கு இப்போ நான் ஒன்று பாசிட்டிவ் பண்ணிட்டு இருக்கேன் சன் டிவியில், புது வசந்தம் அப்படின்னு சொல்லிட்டு.
குட்.
I love to do positive roles because it's is not that it is very monotonous அப்படின்னு நான் சொல்லலை, பட் எனக்கு அங்கேருந்து ஒரு சேஞ்ச் ஓவர் வேணும்ல.
ம்.
நான் யதார்த்தமாக அழுது சாந்தமாக சிரிச்சு என் மூஞ்சி நான் அது எப்படி சிரிக்கிறேன்னே எனக்கு மறந்து போச்சு.
Oh my God.
நெகட்டிவா இருந்திருந்து இப்போ நான் இங்கே உங்ககிட்ட பேசும்போது கூட இப்படியே பேசியிருப்பேன் பார்த்தீங்களா, Because பழகிடுச்சு.
ம்.
டேய் வடங்க என்னடா இப்படியே நடிச்சு நடிச்சு வீட்டுக்கு போனா கூட மா ஏங்க இப்படியே
பேசு. <laughs> பாவம் வீட்ல இருக்கு.
கண்ணாடியில போய் நான் மூஞ்சி ஏன் நான் ஏன் இப்படியே இருக்கேன், ஏன்டி சாஃப்டா அப்படி வரமாட்டேங்குது. Nine to nine twenty four bar seven நம்ம அதுலயே இருக்கோம். வீட்டுக்கு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி என்ன கூட இல்லை, <laughs> பையன் எவ்வளோ அழகா இருக்க பாரு சிரிச்சா அப்படிங்கிறாங்க.
<laughs>
அட பாவிகளான்னு ஆயிடுதா. அதனால இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ரோல் பண்ணும்போது முகமே பிளசண்டா இருக்கு. சத்தியமா you won't believe, இப்போ they're calling me for all functions.
Nice, nice, good.
செலிபிரிட்டியா எல்லா கோயிலுக்கு கோயிலுக்கு போனா இப்பதான் லேடிஸ்லாம் என்கிட்ட பேசவே ஆரம்பிக்கிறாங்க. மகாதேவி, அந்த கேரக்டர் பேர் மகாதேவி, மகாதேவி எப்படிமா இருக்க, வாங்கடி, என் மைண்ட் வாய்ஸ் வாங்கடி, இப்போ நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுவோம், அதே ஆள் தானே, அதே உருவம் தானே நிற்கிறேன், எப்படி முட்டாளா இருக்கீங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன்.
<laughs> கண்டிப்பா.
பட் ஃபேன்ஸ் இல்லைன்னா நம்ம இல்லை, அது வேற விஷயம். பட் ஸ்டில் அவங்க அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்களே, அந்த வரவேற்பு ஏன் கொடுக்கல? நீங்க நல்லா நடிக்கிறீங்க, எங்களுக்கு எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றவங்க இருக்காங்க.
கண்டிப்பா.
முக்கால்வாசி பேர் லேடிஸ் தான். நம்மள இப்போ ஹீரோயின் நீங்க, நான் வில்லி, ஒன்னா போனோன்னா இல்லை அப்படின்னு உங்ககிட்டயே போவாங்க.
<laughs>
நம்ம ஏதோ கேன மாதிரி அப்படியே நிக்கணும். இருபது வருஷம் முக்கி முக்கி நடிச்சோம், என்னடா நம்ம கிட்ட எவனுமே வரலையே அப்படின்னு உட்காந்து.
பட் மனசு வந்து இப்ப சிரிக்கிறீங்க. ஆனா உள்ள ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
அது கஷ்டத்தோட தான் சொல்றேன், கஷ்டத்தோட தான் சொல்றேன், வலிக்கும்.
ஆ.
ஏன்னா நமக்கு அந்த பாராட்டு கிடைக்கலையே. ம் எனக்கு நல்லா நடிக்கிறீங்க அப்படிம்பாங்க. பிடிக்கும்னு சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு பயம். ஏன்னா அவங்க மேல அந்த கரைப்பற்றுன்ற ரேஞ்சுக்கே, ஐயோ நீ தொட்டுறாத கரைப்பற்றும் என் மேலன்ற ரேஞ்சுக்கே பண்ணுவாங்க.
கண்டிப்பா. யா.
இப்போ அப்படியே இந்த பாசிட்டிவ் ரோல் பண்ணும்போது எனக்கு நிறைய ஓப்பனிங்ஸ், அப்புறம் கோயில் கோயில் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் என்னை கூப்பிடுறாங்க.
ம்.
நானா என்னையா, ஓகே ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் see I can be like this ஆல்சோங்கிறத நான் ப்ரூவ் பண்ண தயாராக இருக்கேன். பட் மக்களுக்கு நீ தான் அதை எடுத்து காமிக்கணும். அப்போ நம்ம ஆளுங்க தான் நம்மளை வேற வேற ரோல்ஸ் நடிக்க சொல்லணும்.
ஓகே.
பண்ண விட மாட்டாங்க. ஆ நீ வில்லி வில்லி வில்லின்ட்டு. இப்போதான் இந்த சீரியல்ல இந்த ரோல் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்போ கொஞ்சம் வேற வேற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கேட்குறாங்க.
Okay.
So you have to wait for it. ரொம்ப
உங்களுடைய டார்கெட் இப்ப என்ன? ஒரு அன்பான அம்மா அந்த மாரி ஏதாவது உங்க உங்க கனவுல ஒரு கேரக்டர் என்ன? What what is the kind of character you want to act?
ஐயோ இப்போ நீங்கள் அப்படிலாம் எதுவுமே யோசிக்க முடியாது Sharmila, because media is becoming somewhere else, it's going somewhere else.
ம்.
It's like அவங்க என்ன கேரக்டராக யோசிக்கிறாங்களோ அதுதான் நம்ம பண்ணணும்.
ம்.
You cannot even create anything in between because it's becoming so hard.
புரியுது.
Everything is been decided, where to stand, how to speak, how to finish, how to turn, everything is been written and coming.
Okay.
அதனால இல்லை வி நடிக்கணும்னு நமக்கு ஆசை இருக்கிறதுலாம் வந்து கடவுள் புண்ணியத்தில் நான் வந்து நல்ல நிறைய ரோல்ஸ், நல்ல நல்ல ரோல்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமான விஷயம். எனக்கு பண்ணணும்னா நதியா மேம் மாதிரி சன் ஆஃப் மகாலட்சுமி மாதிரி பண்ணணும், அது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஓகே. அந்த டைப்.
ரொம்ப அப்படி பண்ணலாம்.
ஒரு யங் அழகான mother.
Yeah, because I think we I have some more time.
Yeah, you are still young and cute.
அதனால
You have lots of time to go.
அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு என்னன்னா இப்போ பாவம் எல்லாம் நிறைய சின்ன பசங்களெல்லாம் கூப்பிட்டு அம்மாவை நடிக்க வச்சிடுறாங்களா?
ஆமா.
அம்மாவை நடிக்க விட்டுட்டு அவங்களுக்கு கூட இருக்கிறவங்கலாம் பெரியவங்களா இருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு அதாவது கூட இருக்கிறவங்களுக்கு கூட இருக்கிறவங்களே அவருக்கு அப்பாவா நடிச்சிருப்பாங்க, பேரா போட்டு வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
ஏய் என்ன இப்படிலாம் பண்றீங்க எல்லாம் புலம்பி இருக்கேன் நான். இதுக்கு பயந்துட்டே வந்து இன்னும் எனக்கு அந்த ஆஃபர் வரல. வந்ததுன்னா I'll be very careful in it. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரோல்ஸ் ஏதாவது நம்ம சூஸ் பண்ணி பண்ண வேண்டியதுதான், பண்ணலாம்.
ஓகே. இன்ட்ரஸ்டிங். நெக்ஸ்ட் நீங்க சமையல்ல ஒரு கில்லாடி எக்ஸ்பர்ட். இது நீங்க காட்டுற மாரி ஏதாவது ஷோஸ்ல நீங்க பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் பண்ணது கிடையாது.
ஏன் குக் வித் கோமாளி இந்த மாரி ஆஃபர்ஸ் வரலையா உங்களுக்கு? ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் சமையல்ல வந்து நீங்க ரொம்ப சூப்பரான ஒரு ஆளுன்னு.
நல்லா சமைப்பேன்னு என்னோட கோ ஆர்டிஸ்ட்க்கெல்லாம் தெரியும்.
ம்.
நிறைய சமைச்சிட்டுலாம் எடுத்துட்டு போவேன் ஷூட்டிங்க்கெல்லாம். பட் இன்னும் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரல. மேபி வரலாம் கூடிய சீக்கிரம்.
இல்ல விஜய் டிவி சீரியல்ஸும் நீங்க பண்ணியிருக்கீங்க தானே?
ஆ
அப்ப அப்படி இருக்கும்போது வந்து இந்த அக்னி சாட்சி கூட விஜய் டிவி தானே?
இல்லை, இப்போ ரீசெண்டாக கூட கண்ணே கலைமானேன்னு ஒரு ஒன் இயர் பேக் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன் விஜய் டிவியில்.
ம்.
அவங்க ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காங்க ஆர்டிஸ்ட்ட செலக்ட் பண்றதுல.
பட் சமையல் சமையல் கிச்சன் கில்லாடிகள் ஃபர்ஸ்ட், அப்புறம் கிச்சன் சூப்பர் ஸ்டார்ஸ், அப்புறம் குக் வித் கோமாளி, மாத்தி மாத்தி.
அதுதான். அது அவங்க ஒரு ஒரு ஃபேமிலியா அவங்களுக்குள்ள ஒரு அந்த ஒரு சர்க்கிள்லயே வந்து தேர் you know ட்ராவலிங்ன்னு நினைக்கிறேன்.
யா.
அ அத தாண்டி நம்மள யோசிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமோ என்னவோ தெரியல.
ஓகே.
ஒரு wide range of artist collections இருக்கும்போது நம்ம போய் நீங்க ஏன் என்ன செலக்ட் பண்ணலன்னா நம்ம கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
Being a very senior, it's been almost twenty three years. So இதுக்கு மேலே போயிட்டு, because எல்லாரையுமே ஒரு ஹாய் ஹலோ ரேஞ்சில் தெரியும் நமக்கு சேனல்ஸில். அப்படி இருக்கும்போது போய் அவங்க கிட்ட போய் நீங்கள் ஏன் என்னை கூப்பிடல, அதே உரிமையாகவும் கேட்கலாம். ஏ என்னை கூப்பிடியா, ஒருவேளை அப்படி கேட்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
ஒரு அட்டெம்ப்ட் போட்டு பார்க்கலாமே.
ஆ சி என்னன்னா நம்ம திறமை தெரிஞ்சு நம்மளுடைய வளர்ச்சி தெரிஞ்சு நம்மளை கூப்பிடுறது தான் வந்து பெருமை நமக்கு. நம்மளா போய் கேட்கறதுல என்ன பெருமை அப்படின்னு நான் என்னோட அபிப்பிராயம். அதனால நான் போய் கேட்க மாட்டேன்.
ஓகே.
அது ஆட்டிடியூடுன்னு கிடையாது, ஒரு பவ்யம் தான். அவங்களே நம்மளை பார்த்து நம்மளை பிடிச்சிருந்தா கூப்பிட்டோம் அப்படின்னு வந்த வாய்ப்புகள் தான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில.
ஓகே.
ஒருவேளை அதனாலேயே என்னவோ நான் வந்து படங்கள் பண்ண முடியாம இருக்கு.
கிச்சன்.
எல்லாரும் கேட்பாங்க, நீங்க ஏன் படங்கள் பண்ணல, ஏன் படங்கள் பண்ணல? ஏன்னா நான் ஏறி இறங்கல, கம்பெனிஸ் ஏறி இறங்கல.
ஃபைன்.
ஓகே, நம்மளை பார்த்துட்டாங்க, நம்மளை நம்ம நடிக்கிறோம், நம்மளை பார்த்து நம்மளை கூப்பிடுவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அது இல்லை, நீ போகணும், நீ பார்க்கணும் அவங்கள, நீ இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியணும், நீ ஆசைப்படுறேன்னு அவங்களுக்கு தெரியணும், அப்பதான் உனக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்கிறது வந்து நிறைய பேர் சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். I am trying to follow it, but still வர நல்ல சாய்ஸஸ் வரும்னு வெயிட் பண்ணுறேன்.
நிறைய நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நம்ம நிறைய படம் பண்ண artist, when we go for audition, why are we failing? அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்கா? ஏன்னா இது ரொம்ப நாள் எனக்கு இருக்கிற ஒரு சந்தேகம்.
<laughs>
ஏன்னா நான் இப்போ ரீசெண்டாக ஒன்று ரெண்டு ஆடிஷன் போனால் அந்த படம் எனக்கு கிடைக்கல. என்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்காங்க, தெரிஞ்சவங்க எல்லாம் எல்லாமே நம்ம செட் ஆர்டிஸ்ட், எல்லாமே இத்தனை படம் பண்ணவங்க, இத்தனை எல்லாமே பண்ணவங்க.
ம்.
பட் இன்னைக்கு ஆடிஷன் ஒன்று வைக்கிறாங்க. அது என்ன, is it really an audition or அவங்க ஆல்ரெடி செலக்ட் பண்ணிடுறாங்களா எப்படி?
எ- அ, என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறேன்.
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ.
என்ன ஆடிஷன் கூப்பிடுவாங்க. ஆடிஷன்லாம் என்னை முக்கால்வாசி கூப்பிட்டது கிடையாது.
ம்.
ஆஃபீஸ் வாங்க உங்களை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதுவே நிறைய வந்து நான் கொஞ்சம் இதுவாக ஃபீல் பண்ணுவேன். ஏன்ப்பா உங்களுக்கு என்ன தெரியவே தெரியாதா?
ம்.
இல்லை மேம் அப்படி இல்லை, இப்போ டீ இப்போ இப்போ சும்மா இப்போ நேராக எப்படி இருக்கீங்கன்னு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அப்படியே நான் போயிருக்கேன். One or two one or two times, not much.
ம்.
அந்த மாதிரி எனக்கு ஆஃபர்ஸ் வந்ததில்லை, இன்னும் வரல அந்த மாதிரி. ஆம், அப்படியே இப்படி வந்தாலும் ஆடிஷன் என்ன நடிக்கலாம் சொல்லிலாம் நான் பண்ணது கிடையாது. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, என்னையா நடிக்க சொல்கிறாங்களா, என்னையா உங்களுக்கு தெரியாதா யாரெல்லாம் நான் பேசியிருக்கேன்.
ம்.
உங்களுக்கு இருந்த அதே ஆதங்கம் எனக்கும் மனசுல இருக்கு. ஏன் உங்களுக்கு தெரியாதா, இப்போ இப்போ சார்மிளாவை தெரியாதா, எவ்வளோ மூவிஸ் பண்ணியிருக்காங்க, ஏன் அவங்களுக்குலாம் ஆடிஷன் வைக்கிறாங்க, புதுசாக ஏதாவது வித்தியாசமாக நடிச்சுக்கிட்டு போகிறாங்களா? அவங்க முகத்துல இருக்கிற அதே எக்ஸ்பிரஷன் இருக்கிற அந்த அஞ்சு அபிநயங்கள் அவ்வளோதான். சோகம், கோபம் அதெல்லாம் இருக்கிறதா பண்ண வைக்க போறீங்க. அதுலயே சட்டிலா வேணும்னா சட்டிலா பண்ண போறோம், ஜாஸ்தி பண்ணுங்கன்னா ஜாஸ்தி பண்ண போறோம்.
That's all.
அதுக்கு எதுக்கு அப்படின்னு ஒரு மேபி அவங்களோட கதாபாத்திரத்துக்கு நம்ம செட் ஆகிறோமான்னு அவங்க யோசிக்கிறாங்களோ என்னவோ தெரியல.
பட் நான் உங்க லைஃப்ல எப்படி நடந்திருக்கு உங்களுக்குன்னு எனக்கு தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஒரு கேள்வி கேட்குறேன்.
அட்
லைக் ஆக்சுவலி லைக் நீங்க ஆடிஷன் போய் உங்களுக்கு நிறைய ஆஃபர் வந்தா, போகாம உங்களுக்கு நிறைய ஆஃபர் வந்திருக்கா?
எனக்கு ஆஃபர்ஸே ரொம்ப கம்மி தான் மூவியே. நான் பண்ணியிருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மின்சார கனவு, உயிரோடு உயிராக, வாலி, கனவே கலையாதே. அப்புறம் பார்த்திபன் சாரும் அவங்க ம், சாயா சிங் மேமும் நடித்த ஒரு படம். அது என்னன்னா, மதுன்னு ஒரு female director, she wanted me to, அவங்க அப்பாவோட சீரியல் கா பரத் அப்படின்னு அவரோட சீரியல்லாம் நான் நடிச்சிருக்கேன்.
ம்.
ரவி ரவி ராகவேந்தர் சார் பேர்னா ஆக்சுவலாக அனிருத்தோட டாடி.
ம், ம். ஓகே.
அப்போ ஆ, மலர்கள் அப்படின்னு ஒரு சீரியல்.
ம்.
அதனால அவர் டாட்டர் படம் பண்ணணும் போது she wanted me to see how I'm performing சொல்லி என்னை ஆடிஷன் கூப்பிட்டாங்க.
ஓகே.
அப்போ சும்மா டயலாக் கொடுத்து அந்த இடத்துல இப்படி எல்லாம் இப்படி ஜாலியாக உட்காந்து பேசும்போதே பண்ண சொன்னாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
She liked me and I did.
ம்.
அவங்களுக்கு ஒரு servant, very educated diplomatic servant, ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து கொஞ்சம் பாலச்சந்திரர் ம், கதை மாதிரியே இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. பட் மூவி அவ்வளோவா ரொம்ப நல்லா போகல. ஸோ that's what எனக்கு என்னென்னா, நான் அதுக்குள்ளே சீரியல் வேர்ல்டுக்கு வந்துட்டேன் and it was very busy.
okay.
நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன். அப்போ மூவிஸ் என்னால் அவ்வளோவா கமிட் பண்ண முடியல. ஆஹ் வந்த ஆஃபர்ஸும் வந்து நான் கொஞ்சம் ரொம்ப சூசிவாக இருந்ததுனால, கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறதுனால I avoided most of the characters.
ம்.
சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் கூப்பிடுவாங்கல்ல, அப்போல்லாம் நான் பண்ணவே இல்லை.
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, நெறைய லேடீஸ், யங் கேர்ள்ஸ், எல்டர்ஸ் எல்லாருமே ஒரு சீரியல்ல வராங்க. உடனே சினிமாக்குள்ள போயிடுறாங்க. அவங்களுக்கு எப்படி அந்த மாரி ஒரு வாய்ப்பு?
அதுதான் இப்போ நான்லாம் வந்து உண் உண்மையை சொல்லணும்னா, நான் கொஞ்சம் I needed money to run my family. So நான் வந்து எனக்கு சம்பாத்தியமும் வேணும், அட் the same time சினிமாலையும் travel பண்ணணும் போது எனக்கு வருமானம் எப்படி கிடைக்குதோ, எதில் ரெகுலராக கிடைக்குதோ அதில் நான் ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தப்போ serials helped me.
Okay.
T V serials, T V productions really helped me a lot. படங்கள் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணோம். எனக்கு அஜித் சார் சொன்னார் வாலி பண்ணும்போது, "ஹை பிரியா, how you" அப்படின்னு. உயிரோடு உயிராக பண்ணிட்டு வாலி பண்ணும்போது டப்பிங்குக்கோ ஏதோ வரும்போது எதுக்கோ வந்தார் ஆஃபீஸில், "How you you not you still doing serials?" அப்படின்னு கேட்டார். வழிஞ்சனா, "You have to wait, then only you will get movies" அப்படின்னு சொன்னார்.
ம்.
You wait, better choices கிடைக்கும். You have to be precious, you have to be in a closed thing. அப்போ தான் you will be you'll get a boom.
Okay.
Wait அப்படின்னாரு. நம்ம எங்கே வெயிட் பண்ணுறது?
உங்களுடைய சிச்சுவேஷன் வாஸ் பேட் உங்களுக்கு.
<laughs> நம்ம சுச்சுவேஷன் வந்து we have to run run our own family. அதனால சரி ஓகே, இதில் ஒரு ரெகுலரான ஒரு இன்கம், ஒரு அட் the same time நல்ல பேர் புகழ் கிடைக்குதுன்னும் போது வை லீவ் it, இதையும் விட்டுட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு நாள ஐ கண்டினியூட் சீரியல்ஸ்.
ம். ம்.
ஸோ அதனால நான் வந்து கொஞ்சம் ஓகே, எதில் உழைப்பும் கிடைக்குது ஊதியமும் கிடைக்குது ரெகுலராக அப்படின்னு பார்த்து நான் வந்து சீரியல்லே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். அதனால படங்களுக்காக என்னை நான் ஒதுக்கிக்கல. படம் பண்ணணும் நீங்கள் ஒரு இதே நான் வந்து இன்னொன்று என்னன்னா, கிடைச்ச ரோல்லாம் பண்ணேன் டிவி சீரியல்ல.
ஓகே. That's nice.
அது ஆக்சுவலி ரொம்ப தப்பு நமக்கு.
ஓகே.
அதை நான் எப்படி கற்றுக்கிட்டேன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க, நீ பண்ணும்போதே வந்து லீட் ரோல்ஸ் பண்ணணும், நீ லீட் ரோல்ஸ் பண்ணாதான் அடுத்து படங்களுக்கு பெரிய பெரிய கேரக்டர்ஸ்க்கு நீ போக முடியும்.
ம்.
நீ சின்ன சின்ன ரோல் பண்ணேன்னா டிவி சீரியல்லே நான் இன்னும் நான் லீட் பண்ணல, ஐ மீன் ஹீரோயினா நான் பண்ணல. யா, குட்டி பத்மினி மேம், ஸ்ரீபிரியா மேம் என்ன விக்ரமாதித்தன் பண்ண வச்சாங்க.
இல்ல நீங்க எனக்கு பதிலா இன்னொன்னு ஆல்சோ you replace me இல்லையா?
Yes, but still I was not known as a heroine இல்ல.
Fine.
I am still not known as a heroine. I am a characteristic artist.
Okay.
I do whatever, என்ன கேரக்டர்ஸ் கொடுத்தாலும் நான் பண்ணுவேன். ஐ மீன் வைட்டல் கேரக்டர்ஸ். இப்போ அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு.
ம். ம்.
பட் ஸ்டில் அப்போவே நான் வந்து பார்த்து பார்த்து லீட் ரோல்ஸ் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு நானும் மூவில ஒரு பெரிய இடத்துல இருந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு, Since you asked அதனால சொல்றேன்.
Feeling. Okay. So very sweet. நிறைய சோகங்களை மனசுல அடுக்கி வச்சுக்கிட்டு ஒரு சிரிச்ச முகத்தோட நாங்க கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் ஒரு எதுவுமே ஒரு கூச்சப்படாம ஓப்பனா ஓப்பன் ஹார்ட்ல பதில் சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
<laughs> Thank you so much.
Thank you for coming.
Thank you, thank you so much for this wonderful opportunity.
Thanks.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திச்சதுலேயும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Me too.
In fact உங்களுக்கு உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கேன் நான், அப்புறம் உங்களுக்கு பதிலாகவும் நடிச்சிருக்கேன். சாரி, அதுக்கு நான் ஃபோன் பண்ணி சாரியும் சொல்லிட்டேன். ஸோ
இல்ல, அந்த ஒரு விஷயம் உங்களை பத்தி சொல்லணும்னு நான் நினைச்சேன். ஏன்னா ஆஹ், நிறைய பேருக்கு தெரியாது உங்களை பத்தி. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் வேண்டான்னு சொல்லிட்டு போன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க you came to dub me.
ம்
எனக்கு டப்பிங் வாய்ஸ் கொடுக்க வந்து உங்களுக்கு வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணி உடனே உங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை தானே, நான் பண்ணட்டுமான்னு கேட்டு பண்ணீங்க.
ஆமா,
That's great thing of you.
it has to be like that. அப்படிதான். ஏன்னா எப்படி நான் எனக்கு ஒருவேளை உங்களுக்கு சொல்லாம கூட மாத்த மாத்த ரெடியா இருக்கலாம் அவங்க.
ம்.
சார் அது நம்ம காரணமா இருந்துடக்கூடாதுன்னு தான் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன்.
அதான் சொல்றேன், this shows that you are a very open hearted person and a lovable person.
Thank you so much. You too are the very same. Thank you. It was a wonderful evening. இந்த மா இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த மூவி வேர்ல்ட் மீடியாவுக்கு என்னுடைய நன்றி கடந்த வளர்த்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.